Netrikkan பக்கம் வாங்க அழைக்கிறேன். அடுத்து நம்ம இப்போ தீர்வுல வந்து ஒரு தொழில் வச்சுருக்கிறேம்மா. தொழிலில் ஒரு நாள் நல்ல வியாபாரம் இருக்கும், ஒரு நாள் வியாபாரமே இருக்காது. ரொம்ப போட்டியும் பொறாமலையும் இருக்கும். ஒரு நாள் நல்ல வியாபாரம் இருந் இருந்துச்சுன்னா அன்றைக்கி ஏதாவது ஒரு செலவும் வந்துடுது. சரிம்மா, நிறைய எல்லா ஸ்ப ஸ்டாக் பாயிண்ட் எல்லாமே இருக்கும், ஆனால் தொழிலே நடக்காது. நல்ல வியாபாரம் இருக்கும், பொருள் வாங்குறதுக்கு எங்ககிட்ட அமௌண்ட் இல்லை. இப்படி தவிக்கிறவங்களும் கஷ்டப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க, இருப்பாங்க, இருக்கோம். கண்டிப்பாக அதில் என்ன ஏதுன்னு நம்ம பார்த்து கூட நம்ம சரி பண்ணி கொடுக்கலாம். ஒரு சில மாற்றங்கள் நீங்கள் செய்தீங்கனாலே நம்ம தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் ஈடேற்றத்தையும் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? உலகத்தில் வாழ்கின்ற வரைக்கும் பணம் ஒரு கேடயம், பணம் இல்லைன்னா எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கூட நம்ம தள்ளப்பட்டிருக்கோம் இல்லையா? இப்போ வந்து நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்குது, கோடி கோடியாக நம்ம பணம் வச்சுருக்குறோம். ஆனால் யாருக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டோம். சரிங்களா? நம்ம போ ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் நம்மளை வரவேற்பாங்க, விழுந்து விழுந்து கவனிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டோம். நான் நம்மளை பார்த்ததுமே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஆ நீங்களா வாங்க இருங்க, எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. இதே ஒரு ஏழை வீட்டுக்காரங்க வந்து அவங்களுக்கு வா வந்தாங்களா, அவங்கள பார்த்தாங்களா ஒரு காஃபி டீயாவது வாங்கி தருவாங்க. ஆனால் அவங்க ஒரு வீட்டுக்கு நம்ம ஒரு சபையிலையோ எதுலையோ போய் நிற்கையில, ஆ வாங்க நீங்களா, ஆ சரி அந்த மாதிரி தான் பேசுவாங்களே ஒழிஞ்சி, இந்த பணக்காரங்களுக்கு இருக்க மதிப்பு பார்க்குறவங்களுக்கு கூட கிடையாது. சரிங்களா? அப்போது பணம் வருததை எப்படி நம்ம சேகரிக்கணும், எந்த மாதிரி நம்ம வழி நடத்தணும், நம்மளை தேடி வரக்கூடிய பணத்தை சரி பண்ணி எப்படி வாழ கற்றுக்கணுங்கிறதையும் நம்ம இதில் சொல்லித்தரேன். சரிங்களா? இது வந்து மிடில் ஃபேமிலிக்காக நான் சொல்கிறேன், பணதி பணக்காரங்களுக்கு சொல்லலை, மிடில் ஃபேமிலிக்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா பண விஷயத்தில் நிறைய கஷ்டப்பட்டு அது எப்படி சேகரிக்கணும்னு தெரியாமல் நிறைய குடும்பம் இருக்கிறோம். இந்த குடும்பங்களுக்காக நான் பேசுகிறேன். சரிங்களா? ஓகே, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் ஒரு சொல்யூஷன் இருக்குது, நல்லதே நடக்கும். அடிக்கடி வீடியோ வீடியோக்குள்ளே வாங்க, நம்ம நல்ல நல்ல விஷயங்களை பண்ண மு இதில் போட்டு விடுவோம். எல்லாத்துக்கும் நன்மை பயக்கக்கூடிய வீடியோ மட்டும்தான் நம்ம போடுறோம். சரிங்களாங்க? Okay, bye.